இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் டூ வீலர் போய் நின்னான் அப்படி கேள்வி எழுப்பாங்களா எடப்பாடி பழனிசாமி இறங்கல என்ன ஒரு நிமிஷம் இல்லை என்ன நடந்ததுன்னே தெரியல பாட்டுக்கு வந்தான் நின்னா முறைச்சான் யாரா இருந்தா என்ன அவங்கள்கிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க அவன் யாரு என்ன சாதி என்ன மதம் ஒன்னும் தெரியாது எப்ப ஓரமா நில்லுங்கன்னு போலீஸ் போய் கேக்குறாங்க அவ்வளவுதான் எஸ்கான் போலீஸ் போலீஸை முறைக்கிறான் மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க வண்டியில தலைவர் இருக்கிறாரு யார அவர்தான் இருந்தாலும் முறைகிறான் முறைச்சலுக்குதான் அடிய தவிர அவன் என்ன சாதீனுங்கிறது தெரிஞ்சு அடிக்கல அவ்வளவு திமுறாடா உனக்கு அவ்வளவு ஆனமாட ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் திமுறா முறைச்சி பார்த்ததுதான் அடித்தாங்க நாலு தட்டு தட்டினாங்க ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல நாலு தட்டு தட்டினாங்க அவன் உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வெளி ஒரு நாடகம் ஆடுறான் என்ன என்ன நாடகம் பாருங்க நான் சொன்ன போலீஸ் கிட்ட சார் அது ஒன்றும் இல்லை யாரோ தம்பி தெரியாமல் வேண்டாம் விட்டுருங்க ஒன்றும் கேஸ் கேஸ்லாம் போட வேண்டாம் நம்ம தம்பியோ அந்த மாதிரி ஒன்னே ஃபோன் பண்ணி ஏன்ப்பா தேவையில்லாமல் இதை ஊதி பொறுக்கிறீங்க விடுங்க எதுவும் தெரியாமல் நின்னால் நீங்கள் போய் சத்தம் போட்டீங்க முடிஞ்சு போச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன் இதில் என்னென்னா இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் நேரடியாக ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஒரு கட்சியினுடைய தலைவர் இத்தனை ஆண்டு காலம் தமிழகத்தில் அரசியல் பண்ணுறார் அவர் மேடையில் சொல்கிறாரு பார்த்து முறைச்சா நாலு தட்டு தட்டணும் இன்னைக்கு தமிழகத்தில் எப்படி ஆகி போச்சுன்னா சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சில தலைவர்கள் மேடையின் மீது ஏறி சும்மா முறைச்ச நாலு தட்டு தட்டணும் இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் அவங்க கூட இருக்கிறவங்களும் இந்தியா பாகிஸ்தான் பாடருக்கணும் அப்படி பாகிஸ்தான் காரை முறைச்சிக்கிட்டே இருக்கான் நாலு தட்டை அவனை தட்டணும் அதனால் இந்த முறைச்சி எல்லாம் கட்டணும்னு ஆரம்பித்தா தமிழ்நாட்டில் அண்ணன் திருமாவளவர்களுக்கு இடம் இல்லை இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு போய் இந்த பாகிஸ்தான் ஆர்மி முறைச்சனால் ரெண்டு கட்டு கட்டணும் அங்கே வீரத்தை காட்ட மாட்டான் அப்பாவியா யாராவது ஸ்கூட்டரில் உங்களை போல என்னை போல இந்த மிடில் கிளாஸை சொல்லக்கூடியவங்க அவங்க வருவாங்க கூட்டமாக நூறு பேர் அண்ணன் திருமாவளவர்களோடு போவாங்க ஒரு தலைவர்னால் அவர் முன்னுதாரணமாக நடந்திருக்கணும் கீழே இறங்கி தடுத்துருக்கணும் என்னாச்சுன்னு பார்க்கணும் இது முழுமையாக ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் நடக்குது இதை ஒரு பத்திரிக்கை நண்பர் படம் பிடிக்கிறார் அதை ஒரு தனியார் தொலைக்காட்சியில் போடுறாங்க தனியார் தொலைக்காட்சியில் போட்ட பிறகு அதை நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் போடுறேன் உனே திருமாவள சந்தேகம் வந்துருச்சு அண்ணாமலை தான் பின்னாடி வந்து அதை இது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல இப்படி தான் தமிழகத்தினுடைய அரசியல் சாப கேட்டு இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இங்கே அரசியல் பண்ணுறாங்க ஜாதியை வைத்து அட்டூழியத்தை வைத்து அடக்குமுறையை வைத்து வன்முறையை வைத்து மக்களை மிரட்டி இன்னைக்கு திருமாவளவன் எக்ஸ்பிரஸ் வலைதளத்துக்கு போய் பாருங்க யாருமே கமெண்ட் பண்ண முடியாது அரசியல் தலைவர் நான் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு கருத்து போறேன்னா கமெண்ட் பண்றது உங்களுக்கு எனக்கு உரிமை இருக்கு நான் சொல்ற கருத்துக்கு நீங்க எதிர்த்து கமெண்ட் பண்ணுங்க பரவாயில்ல என்னுடைய கருத்தை ஆதரிக்கிறீங்களா கமெண்ட் பண்ணுங்க ஆனால் திருமாவளவன் மட்டும் பாத்தீங்கன்னா அவர் எக்ஸ்ல போடுவார் ஆனால் கமெண்ட் டிசேபிள் அப்படின்னா அவர் கருத்தை மட்டும்தான் நீங்க படிக்கணும் அந்த கருத்தை எதிர்த்தோ ஆதரவாகவோ நீங்கள் பதிவு செய்யக்கூடாது இப்படிப்பட்டவர்கள் மோடிஜியை பார்த்து பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுறாங்க இதை விட வெட்கிட்ட அது ரெண்டு பேரும் வேலை இல்லாதவங்க கமிஷனர் ஆஃபீஸுக்கு போய் என் புகார் கொடுக்குற ரெண்டு பேர் போறாங்க உன்னை ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் பின்னால் திருமாவளவன் அவர்களுடைய என்னன்னா தமிழ்நாட்டில் சூரியன் கொஞ்சம் அதிகமாக உக்கரமா இருந்துச்சுன்னா ஆர்எஸ்எஸ் இருக்கு சூரியன் சரியாக உதிக்கிறதுக்கு தாமதமாச்சுன்னா ஆர்எஸ்எஸ் இருக்கு மழை அதிகமாக வந்தால் ஆர்எஸ்எஸ் இருக்கு மழை கம்மியாக வந்த ஆர்ஸ் எஸ் இருக்கு அதனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் இந்த அளவுக்கு கீழ்திறந்து ஒரு அரசியலாக மாறி இருக்கிறது நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கு இதெல்லாம் பத்தி நம்பர் பார்க்க முடியல மூணு நாள் நாளா இன்னைக்கு பார்க்கறதுனால இந்த கருத்தையும் பதிவு செய்கின்றேன் அதனால் தமிழக அரசு இதை முழுமையா இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அதில் திருமாவளவன் மீது திட்டமிட்டு தாக்குதல் யாரும் நடத்தினாங்களான்னு பார்க்கணும் எம்பேரையும் சேர்த்து பார்க்கட்டும் அப்படி நடத்தப்படவில்லை என்றால் திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்க இந்த அநாகரிகமான அச்சப்படுத்தக்கூடிய வன்முறைத்தனமான அரசியலை செய்து தவறு செய்த பிறகு தப்பிப்பதற்காக ஆர்எஸ்எஸ் எஸ் பிஜேபி அண்ணாமலை அப்படின்னு பழி போடுற இருந்து இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு இதை இன்வெஸ்டிகேட் செய்த பிறகு இது திருமாவளவன் அவர்களால் அவருடைய கட்சி தொண்டர்களால் தான் இது நடத்தப்பட்டதுன்னு உறுதிதமாக போகுது அதுல நானும் ஆர் எஸ் எஸ் ஓ பிஜேபி இருக்க போறதில்லை அது வந்த பிறகு திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு வெளியே செல்வாரா அப்படிங்கிற கேள்வியும் மதுரை மாநகரத்துல பத்திரிகை நண்பர்கள் மூலமாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் குலோப் ஜாமன் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்